ஹலோ கைஸ், டே டென்னோட promo one and two release ஆயிடுச்சுங்க. ரெண்டுமே வந்துட்டு நேற்று நடந்த த மாஸ்க் அந்த டாஸ்கோட கண்டினியூவேஷனே தாங்க. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு திப்பு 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 திப்புன்னு ஓடி போய் மாஸ்க்கை வச்சு இவங்கள தடுத்து அவங்கள தடுத்து இது பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேர்ள்ஸ் எல்லாம் உருண்டுட்டு கிடக்காங்க. அந்த மாஸ்க்கை வாங்கக்கூடாது பட் டிஃபென்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னால தடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இப்படி தடுத்து அப்படி தடுத்து இதுக்குள்ளே வந்துட்டு தள்ளுமுள்ள ஆயிடுது. கோவப்பட்டு நீங்கள் எதுக்கு தள்ளி விட்றீங்க தள்ளி விட்றீங்கன்னு கோவமாக Vinoth வந்துட்டு இது பண்ண இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. Vinoth கிட்ட கத்த பிரவீன் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்க, F J வழக்கம் போல் வந்துட்டு அவரோட கேவலமான பிஹேவியரை வந்துட்டு அந்த இடத்துலையும் பண்ணிகிட்ருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது செம காண்டாக இருக்குது. இந்த கம்ருதீனுக்கும் இந்த எஃப்ஜேக்கும் சரியான வார்னிங் கொடுக்கணும், இல்லை ரெட் கார்டோ இல்லை எல்லோ கார்டோ வந்துட்டு காமிச்சு விடணும் அவங்களுக்கு. அப்போ தான் வந்துட்டு இவங்க இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்துட்டு அடுத்த வாட்டி வாயே திறக்க மாட்டாங்க. ரொம்ப கேவலமான பிஹேவியராக பண்ணிகிட்ருக்குறாங்க. என்ன இருந்தாலும் சூப்பர் டீலக்ஸ் டீமில் ரொம்பவே கம்மியான ஜென்ஸ் தான் இருக்காங்க. கேர்ள்ஸ்னால முடிஞ்ச வரைக்கும் அவங்களால எல்லா எஃபர்ட்டும் போட்டுட்ருக்காங்க. ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் எல்லாத்தையும் இவங்க எலிமினேட் பண்ணி அமுச்சிக்கிட்டே இருந்தால் எப்படா விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு ஃபஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது. செகண்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக Vinothோடது வைக்காமல் விட்டுறாங்க பிக் பாஸ் டீம் எடுத்து வச்சுக்கிட்டு. பாரு வந்துட்டு வழக்கம் போல் ரூல்ஸை மீறிக்கிட்டு அவுட் ஆனவங்க எங்கே நின்று இது பண்ணணுமோ அங்கே நிற்காம அவங்க லைனை விட்டு இங்கே விளையாடுறவங்க கிட்ட வந்து நின்றுட்டு அவங்க பாட்டு சூப்பர் சூப்பர் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து சபரி வந்துட்டு இந்த பக்கம் வந்து நின்று இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஆனால் பார்வதி தான் நம்மளால் தான் ரூல்ஸே ஃபாலோ பண்ண மாட்டாங்களே, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி அதெல்லாம் முடியாது உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி திமிரா பேசுகிறாங்க. நான் அப்படி தான் கேட்பேன் வா மரியாதைன்னு சொல்லிட்டு அவங்க அவரு ஒரு பக்கம் சொல்ல, கனியும் வந்துட்டு நீங்கள் ஏன் ரூல்ஸே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல, நான் அப்படி தான் பண்ணுவேன் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்ட்டு அங்கேயே போய் நின்றுக்கிட்டு இஷ்டத்துக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பார்வதி ரூல்ஸே கொஞ்சம் கூட ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு சில இடத்துல நியாயமாக பேசினாலும் அவங்க பேசுகிற அடாவடித்தனத்தினால வந்துட்டு அவங்க நியாயமாகவே சொன்னாலும் யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.